இந்த படத்தை நீனே ப்ரொடியூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளோ பேர் கேட்டுட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு திடீர்னு இவரை கூப்பிட்டு கொடுக்குறாருன்னு அப்போ பல பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
இதுதான் ரஜினி ஸ்டைல்.
படத்தை பாருங்க, படத்தை பார்த்துட்டு பேசுங்க, படத்துக்கு கரெக்டான டைட்டில் தான் இது, நீங்கள் இதுக்கு மேலே எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னதுக்கப்புறமா அவர் சொன்னதை கேட்டு அவருடைய ரசிகர்களும் அமைதி, இந்த ஒரு ஷோ தானே, அடுத்த ஷோக்கெலாம் வரமாட்டாங்க, பார்த்துக்கலாம், வேற அப்போ பாபுல மட்டும் பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்கப்புறமாவும் பார்த்தா கூட்டம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
இதுதான் ரஜினி ஸ்டைல்.
ஸோ ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு நல்ல விஷயம்தாங்க.
இதுதான் ரஜினி.
ஆனால் கேட்டதுக்கு அப்புறமா தான் பொதுவாக எல்லாரும் பண்ணுவாங்க. கேட்காமையே பண்ணுறதுன்றது எவ்வளோ பெரிய ஒரு மாமனிதத்தனமாக இருக்குது.
இதுதான் ரஜினி ஸ்டைல்.
இதுதான் நம்மளுடைய ரஜினிகாந்த் அவர்களுடைய குணம்.
ஏமா, அவர் சும்மா நடந்து போனாலே ஸ்டைல் தானம்மா.
இதுதான் ரஜினி ஸ்டைல். ஓகே.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
Recent Voice viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து golden jubilee of super star Rajinikanth அவர்களுடைய சீரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் பாபா படத்தினுடைய சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், பாபா படம் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம் வந்து கொடுத்தாச்சு. ஆனால் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகப்படியான ஈடுபாடு இருக்கும். ஸோ அந்த ஆன்மீக ஈடுபாடுனால தான் அவருடைய நூறாவது படத்தை கூட அவர் ஆன்மீக சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கணுன்றதுக்காகவே வந்து அந்த படத்தை அவர் வந்து நடித்தார். அண்ட் அதே போல் அவர் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டி தந்த ஒரு படம்னும் போது தன்னுடைய ஓன் ப்ரொடக்ஷன்லேயே மறுபடியும் ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு படமாக இருக்கணுன்றதுக்காக அதை கொஞ்சம் நியூ ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்டூ சூப்பர் நேச்சுரல் படமாக வந்து கொடுத்துருந்தார் அந்த ஜேர்னரில். ஸோ இந்த படத்தினுடைய கதையெல்லாம் அவர் தான் இருந்தாலும் டைரக்டர் வந்து சுரேஷ் கிருஷ்ணாவாக இருந்தாங்க. அண்ட் அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன்லேயே வந்து அவர் தயாரிச்சிருந்தார் பாபா திரைப்படத்தை. ஆனால் அவர் எதிர்பார்த்தது அவருடைய ரசிகர்கள்கிட்ட கரெக்டாக போய் சேரலன்னு தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த படம் வந்தபோது என்னெல்லாம் நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவருக்கு அதை விட முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்கி அவங்க விட்டு அவங்களுக்கு அது நஷ்டத்தை ஏற்படுத்திருச்சுன்றது தெரிஞ்சதும் அவங்கெல்லாம் வந்து யாருமே கேட்கவே இல்லை. ஆனால் அவராகவே கூப்பிட்டு அவங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவுன்னு சொல்லி பார்த்து கணக்கு இவருடைய சொந்த காசை எடுத்து ஆல்ரெடி இவர் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாரு, அதுவே அவருக்கு வந்து பெரிய நஷ்டம்தான். அதை தாண்டி என்னால் இன்னொருத்தவங்க நஷ்டப்படக்கூடாது, அதுக்காக அவங்களுடைய நஷ்டமும் என்னால் தானே போது அதுக்கு பொறுப்பு நான் தான் எடுத்துக்கணும்னு சொல்லி அந்த நஷ்ட அமௌண்ட் மட்டும் கொடுத்தது இல்லாமல் மேற்கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ராவாகவே கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா கண்டிப்பாக அந்த படத்துக்கு பதில் அவங்க வேறு ஏதாவது படம் பண்ணியிருந்தாங்கன்னா அதில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு லாபம் வந்திருக்கும்லன்றதை கரெக்டாக அதை பாயிண்ட் பண்ணி அதுக்காக எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருக்கிறார். அதுக்கப்புறமா ஒரு நீண்ட ஒரு கேப் விட்டுட்டு கொஞ்ச நாள் படம் பண்ணாமல் தான் இருந்தார். எல்லாரும் அவருக்கு எதிர்த்து பேசக்கூடிய பல பேர் அவ்வளோதான், ரஜினியோடைய ஏரா முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறமா வந்து அவர் படம்லாம் நடிக்கிறதெல்லாம் கஷ்டம், யார் அவரை வச்சு படம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் டாக்ஸும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது, கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு கட்டத்தில் அவருக்கு எஸ் அவரே வந்து அவரை தயார்படுத்திக்கிட்டு அவரே வந்து இந்த அடுத்த கதையை பண்ணணும், இந்த படத்தை வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் முடி பண்ணது தான் சந்திரமுகி. ஸோ இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சந்திரமுகி படம் வந்து யார் ப்ரொடியூசர்னு தெரியும் உங்களுக்கு, சிவாஜி ஃபிலிம்ஸ் அவங்களுடைய ப்ரொடக்ஷன் தான் இந்த படம். ஸோ சிவாஜி கணேசன் அவர்கள் படையப்பா படத்துக்கு அப்புறமா கொஞ்ச நாள்லயே வந்து இறந்துட்டதுக்கு அப்புறமா ஸோ அவர் வந்து இந்த படத்தை, அதாவது சந்திரமுகி அப்படின்ற டைட்டில் இருக்கக்கூடிய படத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா இதை யார் ப்ரொடியூஸ் பண்ண போறா அப்படின்றது எல்லாரும் பல பேர் அவருடைய டேட்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தாலுமே அவராக கூப்பிட்டு கொடுத்தது தான் சிவாஜி ஃபிலிம்ஸ். அதாவது ராம்குமார் அவரை கூப்பிட்டு இந்த படத்தை நீனே ப்ரொடியூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளோ பேர் கேட்டுட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு திடீர்னு இவரை கூப்பிட்டு கொடுக்குறாருன்னு அப்போ பல பேர் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவாஜி கணேசன் அவர்கள் இறந்துட்ட போது அவருடைய எட அவரை வந்து உடலை வந்து அவருக்கு பிடிச்சமான சிவாஜி கார்டனில் அடக்கம் பண்ணி அவ அதை பற்றி பேசலாமன்றது போது ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் அவங்க பிரபு கிட்டேயும் ராம்குமார் கிட்டேயும் பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் சொன்னாங்க, இல்லைங்க அந்த இடம் வந்து நாங்கள் அடமானத்தில் வச்சிருக்கிறோம், கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னும் போது தான் சிவாஜி அவர்களுடைய குடும்பம் கஷ்டத்துல இருக்குதா கடன்ல இருக்குதான்றது ரஜினிகாந்துக்கு தெரிய வந்திருக்குது. அதுக்கப்புறமா அவருடைய அந்த இறுதி சடங்கு எல்லாமே வந்து முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா அது ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த கடன்ல இருக்குதுன்றது அவருடைய ஆழ் மனசுல உறுத்திக்கிட்டே இருந்திருக்குது. அதனாலதான் இந்த சந்திரமுகி படத்தை வந்து பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ராம்குமார் அவர்களை கூப்பிட்டுருக்கிறாரு. ஸோ ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு நல்ல விஷயந்தாங்க. ஆனால் கேட்டதுக்கு அப்புறமா தான் பொதுவாக எல்லாரும் பண்ணுவாங்க. கேட்காமையே பண்ணுறதுன்றது எவ்வளோ பெரிய ஒரு மாமனிதத்தனமாக இருக்குது. இதுதான் நம்மளுடைய ரஜினிகாந்த் அவர்களுடைய குணம். அண்ட் இந்த படம் வந்து எஸ் எல்லாருக்கும் தெரியுது, வந்து மனச்சித்திரத்தாலும் மலையாள படம். அதுக்கப்புறமா வந்து கன்னடத்துலேயும் வந்து பி வாசு அவர்கள் டைரக்ட் பண்ணி அந்த படம் நல்லா ஹிட்டாக போனதுக்கு அப்புறமா தான் பி வாசு இங்கே வந்து சிவா நம்மளுடைய ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட சொல்கிறாரு, நல்லா போயிட்டுருக்கு, இந்த படத்தை வந்து நம்ம பண்ணலாமேன்னதுக்கப்புறமா எஸ் பண்ணுறாங்க. டைட்டிலும் வந்து சந்திரமுகி அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. சந்திரமுகி அப்படின்ற டைட்டில் வச்சதும் மூணு வருஷம் கழிச்சு வரப்போகுது ரஜினிகாந்த் அவர்களுடைய படம், அவருடைய மாஸ் எல்லாமே தான் நம்ம வந்து பார்க்கணும்னு காத்துட்டு இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு சந்திரமுகின்ற ஒரு ஃபீமேலுடைய பேர் அப்படின்னா எப்படி இருக்கும்? கண்டிப்பா ரஜினியுடைய பேர் சம்மந்தப்பட்ட ஏதாவது தானே இருக்கணும். முத்து, வீரா, எஜமான், அப்புறம் அண்ணாமலை, படையப்பா, இப்படி இருக்கக்கூடிய இடத்துல நாங்கள் எப்படி சந்திரமுகியை வச்சு பார்க்கறதுன்னு சொல்லிட்டு பல பேர் பல இடத்துல ரசிகர் ரசிகர்கள் வந்துட்டு ப்ரொடெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு பேர் வந்து இது பிடிக்கல, பேரை கண்டிப்பாக நீங்கள் மாற்றணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் தாண்டி ரஜினி அவர்கள் சொன்னது ஒன்று தான், படத்தை பாருங்கள், படத்தை பார்த்துட்டு பேசுங்க, படத்துக்கு கரெக்டான டைட்டில் தான் இது, நீங்கள் இதுக்கு மேலே எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னதுக்கப்புறமா அவர் சொன்னதை கேட்டு அவருடைய ரசிகர்களும் அமைதியாக கலைஞ்சு போயிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமா தான் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு.
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தா குழி.
ஆனால் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நடந்த இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பி வாசு அவர்கள் படத்தை டைரக்ட் பண்ணும்போது வேட்டையன் அப்படின்ற கேரக்டரில், அதாவது பூர்வ ஜென்மம் அப்படின்ற அந்த ரோலில் வந்து ரஜினி அவர்களே வந்து வேட்டையன்ற கேரக்டர் வந்து பண்ணியிருப்பார். அந்த வேட்டையன்ற கேரக்டர் நம்மளுக்கு எப்படி தெரியும்னா, கடைசியாக வரக்கூடிய அந்த ராரா சாங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடந்து வர்றது, அவங்கள வந்து வெட்டுறது, இந்த சாங்கில் ஒரு not even ஒரு ஃபோர் மினிட்ஸ் கிளிப்பிங் மாதிரி அங்கங்கே வந்துட்டு போகும். அதோட ஃபைனலாக அவங்கள எரிக்கக்கூடிய அந்த ஒரு இதுவில் வந்து வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவங்க ஷூட் பண்ணும்போது ஷூட் பண்ணி பார்த்த ஃபுட்டேஜே வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு இருந்துதான், வெறும் வேட்டையனுடைய ஃபுட்டேஜ் மட்டும். அந்த தேர்ட்டி மினிட்ஸ்னுடைய ஃபுட்டேஜ் படமாக பார்க்கும்போது அதை பார்த்துட்டு ரஜினி அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த படத்தினுடைய டைட்டில் சந்திரமுகி, சந்திரமுகி ரோலை வந்து ஜோதிகா உண்மையாக நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த வேட்டையனை நீங்கள் இவ்வளோ மாசாக எடுத்து வச்சிருக்கிறீங்க, இந்த இதுவை நீங்கள் தியேட்டரில் மக்கள் பார்க்கும்போது சந்திரமுகியை விட வேட்டையன் அதிகமாக இருக்குதுன்னா அவங்களுடைய நடிப்பும் அந்த கேரக்டருக்கான இம்பார்ட்டன்ஸும் கம்மியாயிடும். அப்போ வந்து படத்தில் ஜோதிகா நடித்த அந்த எஃபர்ட் எல்லாமே வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதனால இந்த வேட்டையன் இதுவை கட் பண்ணிவிடுங்க, எனக்கு வந்துட்டு இவ்வளோலாம் தேவையில்லை, எனக்கு அந்த சின்னதாக வச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். இது வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய நடிகர் கூட சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னா ஓரளவுக்கு அவங்களுடைய பீரியட் முடிஞ்சு போச்சு, அடுத்த கட்டத்துக்கானவங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நடிகர்கள் கூட சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பீக்கில் இருக்கக்கூடியவர் அவர் தான் படத்தினுடைய ஹீரோ. அவருடைய ரசிகர்கள் ஆல்ரெடி அவருடைய டைட்டிலுக்கே வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னுடைய ரசிகர்களை வந்து நான் இன்னும் மாசாக திரையில காட்டி அவங்கள வந்து பூர்த்திப்படுத்தணும். இவ்வளவு இருந்து கூட இன்னொரு சக நடிகையுடைய இம்பார்ட்டன்ஸ் தான் முக்கியம். அவங்க நல்லா பண்ணியிருக்கிறாங்க, அந்த ரோலும் அந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால எந்த கம்மி பண்ணுங்கன்னு சொல்லக்கூடியவங்க யாராக இருப்பாங்க? கண்டிப்பாக அது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால மட்டும்தாங்க முடியும். இதை வந்து பி வாசு அவர்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாரு. அண்ட் இந்த ஃபுட்டேஜை வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன், நம்மளுடைய ரஜினி சாரை வச்சே நான் மறுபடியும் சந்திரமுகி டூ பண்ணேன்னா இந்த ஃபுட்டேஜை கண்டிப்பாக நான் வந்து யூஸ் பண்ணணுன்றதுக்காக தான் அதை அப்படியே எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய ஹார்ட் ஒர்க் பண்ணி, ஆனால் அவருடைய ஹார்ட் ஒர்க் வந்து வீணாக போனால் பரவாயில்ல, கூட நடிக்கக்கூடிய சக நடிகர்களுடைய நடிகைகளுடைய ஹார்ட் ஒர்க் வந்து வீணாக போகக்கூடாதுன்றதுக்காக அவர் அந்த அளவுக்கான ஒரு முடிவை வந்து எடுத்தார். ஸோ எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, அவரே சொல்லிட்டாருன்றதுனால நாங்களும் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண வேண்டியதாக போச்சுன்ட்டு. ஸோ நினைக்கும் போது அவ்வளோ ஆசம் ஃபீலில் தான் இருக்குது. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், ஏன்னா ஜோதிகா அவர்களும் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, இப்போ இருக்கக்கூடிய ஹீரோக்கள் யாருக்கு ரஜினி சார் மாதிரி உங்களுக்கு கட்ஸ் இருக்குது, அவர் வந்து ஹீரோயினுக்கான டைட்டிலை கொடுத்து அவர் ஸ்பேஸை வந்து விட்டு கொடுத்தாரு, அந்த போல் நீங்களும் யாராவது ஹீரோயின் பேர் வச்சுக்கொண்ட டைட்டிலை வந்து கொடுங்க, இப்போ இருக்கக்கூடிய லீடிங் ஹீரோக்கள் இதை யாராவது பண்ணுங்க அப்படின்னு அவங்களே வந்து இன்டர்வியூ ஒன்றுத்தில் சொல்லியிருந்தாங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால் மட்டும்தான் இதை பண்ண முடியும் அப்படின்றத அவங்களே ஆணித்தனமாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம எல்லாருக்கும் காதுக்கு வராத விஷயங்கள்லாம் கேட்டிருக்கிறோம். இது இல்லாமல் சந்திரமுகி படம் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு சூப்பர் டூப்பராக ஓடிச்சு, இதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா அந்த லாபத்தில் தான் வந்து சிவாஜி கணேசன் அவங்களுடைய ஃபேமிலிக்கு இருந்த டெப்த், அதாவது கடன் எல்லாத்தையும் வந்து அவங்க எல்லாத்தையும் அடைச்சி அதுலேருந்து மீண்டு வந்தாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுடைய ஓன் சாந்தி தியேட்டர்லேயே வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டு வருஷமும் மூணு வருஷமும் வந்து ஓடிட்டு இருந்தாங்க. அந்த மூணு வருஷத்துக்கும் வந்து ஆளே இல்லாமலாம் ஓட்டலை, அதுக்கு ஆட்கள் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படிதான் அந்த படம் வந்து ஓடிச்சு. இது வந்து அவங்களுடைய ஓன் தியேட்டர். அது இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு தியேட்டர்லேயும் என்னமோ வந்து சென்டர்ஸ்லேயும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாத்துலேயுமே வந்து நூறு நாள் ஓடின திரைப்படம் வந்து சந்திரமுகி. ஏன்னா ஒரு சில சென்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே இதுக்கு மேலே போகலங்க, ஆட்கள் வரலங்க, அதனால எடுத்துட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து ஆட்கள் வந்தாங்க, அதனால நூறு நாள் ஓடின ஒரு திரைப்படமாக அமைஞ்சது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பாபு தியேட்டரில் வந்து நூறாவது நாளை முன்னிட்டு, எப்பவுமே நூறாவது நாளுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக ரசிகர் மன்றத்துல இருந்தோ இல்லை தியேட்டர்கள் சார்பில் இருந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, ஏதாவது சின்ன ஸ்பூன் கொடுக்குறது, கிஃப்ட் கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த தியேட்டர்னுடைய டிக்கெட் விலை இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து ஃப்ளாட் ரேட்டாக ஃபைவ் ருபீஸ்க்கு மாற்றிருக்கிறாங்க. அஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டோம். சரியான கூட்டம். ஸோ அவங்களதுலேயே வந்து பாபு பாபு டாக்கீஸ், பாபு மினின்னு சொல்லிட்டுலாம் இருந்திருக்குது. அவங்க ஆனால் ஃபஸ்ட்டு விட்டது பாபுல தான் விட்டுருக்குறாங்க. ஆனால் கூட்டம் வந்து நெரிசலை தாங்க முடியாதனால பாபு மினிலையும் பாபு டாக்கீஸ்லேயும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. ஆனால் ஓகே இந்த ஒரு ஷோ தானே, அடுத்த ஷோக்கெலாம் வரமாட்டாங்க, பார்த்துக்கலாம், வேற அப்போ பாபுல மட்டும் பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்கப்புறமாவும் பார்த்தா கூட்டம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த திருவிழா சமயத்தில் இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் சமயத்துலலாம் நம்ம ரங்கநாதன் ஸ்ட்ரீட்லாம் போனால் கூட்டம் எப்படி இருக்கும், அலமோதிக்கிட்டு இருக்குமே, அந்த மாதிரி வந்து இருக்கிறாங்க. அவ்வளோ கூட்டம் வந்ததை பார்த்துட்டு அஞ்சு ஷோவையும் அவங்களுடைய மூணு தியேட்டர்லேயும் அஞ்சு ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. அப்போவும் அந்த காஞ்சிபுரத்தினுடைய அந்த சிட்டி, அந்த மெயின் ஜங்ஷனே வந்து அந்த அளவுக்கு டிராஃபிக்கில் சம்பித்து போயிருக்குது. இதனால பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய மற்ற தியேட்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே அஞ்சு ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. கூட்டம் அப்பவும் நின்னபடியே தான் இருந்திருக்குது. பல பேர் அதை தாண்டியும் அஞ்சு ரூபாய்க்கு படத்தை வந்து பார்க்க முடியலையேன்னு ஏக்கத்தோட போனவங்க தான் அதிகமாக. அந்த அளவுக்கு ரஜினி ரசிகர்கள் அவ்வளவு கொண்டாட்டத்தில் இருந்திருக்கிறாங்க. எத்தனை வாட்டி பார்த்தாலும் மறுபடியும் மறுபடியும் பார்க்கணுன்ற அளவுக்கு அவரை திரையில பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதே போல் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த Golden jubilee of super star ஏரால காத்துக்கிட்டு இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய Recent Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.